ஐயா பொங்க வைக்கலாம்னு சொல்லி வந்தோம் ஐயா. அன்னைக்கு காலைல பொங்க வைக்கலாம்னு மழை பெஞ்சு இவ்வளோ தண்ணி ரொம்பி இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும்
சொல்லு. ஹாப்பி பொங்கல் சொல்லுப்பா. ம்,
இவரை பார்க்கும்போது தான் காமெடியா இருக்கு பாருங்க.
என்ன உள்ள இறங்கிருச்சா? அங்கிட்டு போயிட்டியா?
கொஞ்சம் கொஞ்சம்
அங்கிட்டு தான் போகணுமா?
அப்படியே உள்ள போட்டோம்.
ஏதாச்சும் சாமி கும்பிட போகிறோம். கும்பிட்டுக்கிறங்க கும்பிட்டுக்கிறங்க.
பாருங்க பாருங்க,
அப்புறம் ஐயனாரா அருவா எடுத்து ஆடிட போகிறாங்க.
அதான் தர்றேன்.
ஆமாம்,
டிராக்டரை விட்டு கொஞ்சம்
இல்லைன்னா
வாங்கப்பா
பழம் வாங்கிக்கோ,
போட்டிருப்பாங்களோ உங்களை.
வாங்கப்பா,
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
மைக் அவங்கள்ட்ட இருக்கனால கேட்காது. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் பிரச்சனையே இல்லாமல் இன்னைக்கு ஒரு நாள் போக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அதையும் பார்ப்போம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் தைப்பாண்டு தைப்பு தைப்பு.
தைப்பாண்டு தைப்பூண்டு சரியா?
ஏய் திருப்பி எடுப்பா, நல்லா இல்லை.
ஹாப்பி பொங்கல். சொல்ற பாருங்க, தைப்பூண்டு
ஏய் திருப்பி திருப்பி
தைப்பாண்டு.
டைப்பாண்டு. பொங்கல் வைக்க போகிறோம். இது வந்து எங்கள் குலசாமி கோயில். இங்கே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்திருக்கோம். நான் கூட சொன்னேன் வெளில எங்கேயாவது இப்போதைக்கு வச்சுப்போம், அப்புறம் வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து மழை பெஞ்சு தண்ணி நிறையா கிடக்கு கம்மாக்கரையில். அந்த கம்மாக்கரையை தாண்டி தான் அந்த கோயிலுக்கே வரணும். எங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு கொஞ்சம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இந்த அனகொண்டா படத்தில் தண்ணிக்கு நடந்து வருவாங்க இல்லை, அந்த மாதிரி கார் கிடக்க அங்கே அனாமத்தா கிடக்கு வருங்க காரு. அங்கே ஒரு காரை உள்ளே கொண்டு வந்திருந்தா அன்றைக்கி பொங்கல் இங்கேயே எங்களுக்கு முடிஞ்சிருக்கு. அங்கே இருந்ததுக்குள்ள வந்து நடந்து கூட்டியாராக முட்டிக்கால அளவு தண்ணி கிடக்கு.
இதுல ரெண்டு புதக்குழி.
ரெண்டு புதக்குழி வேறு. அதில் லெஃப்ட் வா, இந்த பூவை அடையாளம் வச்சுக்க, அந்த பூவை அடையாளம் வச்சு லெஃப்ட் வந்து ரைட்டு வா அப்படின்ட்டு வா ஹரிய வேற ரொம்ப.
சாமி கும்பிடணும்னா சும்மாவா அடக்கு, கஷ்டப்பட்டு தான் சாமி கும்பிடணும். நம்ம குலசாமி கும்பிடுறது.
அப்ப ஏன் பூக்குழியை போட்டு நெருப்புல இறங்கி நடந்து வர வேண்டியதானே?
அதெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு.
இப்போ இதை போட முடியாதுல்ல பூக்குழி.
இருந்தாலும் மட்டும் டிராக்டரை விட்டு கொஞ்சம்
இல்லைன்னா
வாங்கப்பா
பழம் வாங்கிக்கோ,
போட்டிருப்பாங்களோ உங்களை.
வாங்கப்பா.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
மைக் அவங்கள்ட்ட இருக்கனால கேட்காது.
ரொம்ப பயப்படுறேன் நம்ம பிள்ளை.
ஆமா, இப்போ நம்ம வந்து பொங்க வைக்க போறோம். பாருங்க எப்படி வைக்கிறான்னு. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் பிரச்சனையே இல்லாமல் இன்னைக்கு ஒரு நாள் போக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அதையும் பார்ப்போம். போ, மாசம் மாசம் நிற்காம இருவோம் மாடுமா நிற்காம போ போய் ஏ போ.
அத்தை உங்களை தான் சொல்றாங்க.
ஆமா போ.
ஆத்தா ரெண்டு முள் எடுத்து வச்சுட்டு அது மேலே சுடத்த வை. கீழே ஈரமாக கிடக்குல்ல,
ம் ம்
பேப்பர் தரவாம்மா?
முள் எடுத்து வைங்க.
பேப்பரு
ஆ வையி, எடுத்து வை நிறைய.
நிறையா எடுத்து வை. ஆனால் ரெண்டு மட்டும் எடுத்து வை, எடுத்து வை நிறையா.
நன்றி.
இந்த அட்டை பிச்சு தரவா? அட்டை தேவி தேவி, இந்த அட்டை பிச்சு தரவா?
விறகு மேலே வைடா. ஆ ஒரு அட்டையும் வேணாம், சூடம் போதும். தீப்பெட்டி எடுத்துட்டீங்களாடா?
டாய்
ம் பற்ற வச்சுடுங்க.
இங்கே வாடா, தம்பியை கட்ட, தம்பியை கட்ட. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாடா, இங்கே வாடா.
காற்று கிட்டத்தில் உண்டே பற்ற வை காற்று.
ஆ முடிச்சு விட்டுருக்கேன்.
என்னப்பா முதல்ல பொங்க வைக்கிறதுக்கு வந்திருக்காரு.
ஆ ம்
எப்பா பொங்க வைக்கிறதுக்கு வந்திருக்கியா? அஞ்சு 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 பேர் அஞ்சு பேர் அஞ்சு பேர். எல்லாருக்கும் இங்கிட்டு வா, அங்கிட்டு வா. ஹாப்பி பொங்கல் சொல்லு எல்லாருக்கும்.
பொங்க வைக்கிறத பாருமா, நீ அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காம அவன் பார்த்துக்குவான் பயல.
அங்கிட்டு போனா எப்படி தெரியும், தலைகீழா இருக்கும்டா. ம், ஹாப்பி பொங்கல் சொல்லு எல்லாருக்கும். ஹாப்பி பொங்கல். கை வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது. ஹாப்பி பொங்கல் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லுப்பா. ம், ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. ஹாப்பி பொங்கல் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு.
கையில் கிண்டிடாம பார்த்து எடுத்து வைங்க.
நீ சொல்ற ஹாப்பி பொங்கல் சொல்லுவா,
சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா. ஹாப்பி பொங்கல் சொல்லுப்பா.
திருப்பி வைக்கணும், இப்படி வைக்கக்கூடாது.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவா.
கவனை அப்ப திருப்பி வைக்கணும்.
அவங்கெல்லாம் பொங்க திங்கிறதோட சரி. வாங்க, பொங்க வைக்கிற பாப்பா வாங்க. ஆ வாங்க.
காயட்டும்.
அதாவது இவர் வீடியோல வரமாட்டாரு, ஆனா விளாகர்னா என்னன்னு கேட்டுட்டு இருக்காரு. போயிட்டாரு. கேள்வி மட்டும் நிறைய கேட்பாரு. விளாகர்னா என்ன சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்பாரு இந்த அவர்.
ஏகே.
அவர் வந்து இந்த குடும்பத்துல ஒரு மூத்த பிள்ளை அவரு. ஆமா, முரட்டு பிள்ளை, முரட்டு மூத்த பிள்ளை. ஆமா, பத்த வச்சாச்சு. நீங்க நினைக்கிற பத்த வைக்கிறது இல்ல உங்க இல்ல இல்ல இல்ல.
அது வைப்பாரு, இதுக்கு மேல வைப்பாரு.
ஆமா, அடுத்தடுத்து என்னென்ன போடுறீங்கன்னு சொல்லி போடுங்க. எடுத்துக்கலாம் போட்டுக்கலாம்னு சொல்லி பண்ணுங்க. ஆமா,
சமையல் குறிப்பா சொல்றோம்.
சமையல் பொங்கலே
அப்புறம் எனக்கு பொங்க வைக்க தெரியாதான்னு கேட்டா என்ன பண்றது?
சரிடா, உப்பை போடுங்கடா வெடிக்கிறதுக்கு. போடு போடு.
பொங்க வைக்க போறோம்னு சொல்றேன். என் ஒய்ஃப் கேக்குறா, எங்க அத்தை தக்காளி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா அத்தை கேக்குறா பொங்க வைக்கிறதுக்கு.
கண்டென்ட்ல இல்ல.
இல்ல இல்ல, நீ சொன்ன.
இந்தாங்க, வெடிக்கவும்
முந்திரி பருப்பு கேக்குறாரு இவர். எதுக்கு முந்திரி பருப்பு கேக்குறாருன்னா திங்கிறதுக்கு. இப்ப சாமி கும்பிட்டு தான் திங்கணும்.
இருத்தாப்புல சொல்றத கேளு, இருத்தாப்புல ஊத்தணும். பருப்பு கிருப்பு
முன்னாடியே போடுவாப்பா, சாமி கும்பிட்டு தான் திங்கணும். ஆனா நாங்க மறைச்சு வச்சிருப்போம், திடீர்னு கொண்டு வந்து பொடுக்குன்னு உள்ள விடுவோம். கொதிக்க கொதிக்க வேணா கையை விட்டு எடுத்துன்னு.
பொங்கலுக்கு தான்.
ஆமா.
வெடிச்சிருச்சு. நீர் விழா.
ஆ என்னது?
3 தடவை நீர் விளாவிட்டு தண்ணியை ஊத்திக்கலாம்.
இல்ல இல்ல, இளைய தளபதி பொங்கல்.
பால் ஊத்தலாம்னு சொல்லு.
பால் ஊத்தலாம்.
தண்ணி தானே இது?
கையெடு.
ஊத்து, தண்ணி ஊத்தி அணைச்சிரு.
ஊத்து. ஏன் கை வைக்கிறா? அறிவு இல்ல.
இருத்தாப்புல ஊத்து.
குக்கர் எல்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க.
ஊத்து, நான் சொல்றேன் ஊத்து.
அவர் சொல்லுவா, அவங்க சொல்லுவாங்க, அவங்க இப்ப கலைத்தாயின் மூத்த மகள், அவங்க சொல்லுவாங்க.
ஊத்துப்பா.
ஊத்து.
அட்டை நிறுத்த சொல்லும்போது
ஆ. ஆமா, அப்ப நீங்க நடுவுல வந்துக்குங்கம்மா, நடுவுல வந்துக்குங்கம்மா.
அந்த விளிம்பு வரைக்கும் வரணும்.
விளிம்பு வரைக்கும் வரணும். அப்ப ஃபுல்லா ஊத்துன்னு சொல்லிருக்கலாம்லம்மா.
ஃபுல்லா ஊத்துனா போது விடு, போது விடு.
சொல்றேன்.
விளிம்பு எதுன்னு சொல்ல சொல்லுங்க.
சரி, அரிசி இருக்குல்ல, அரிசி உள்ள விழுகக்கூடாது.
அதுக்கா?
பொங்கல் வைக்கும்.
சரி, நடுவுல வாங்க, நீங்க நடுவுல வாங்க. ஆ. டேய் இங்க இரு. கச கசன்னு இருக்கா? லட்சம் நிக்கணுமா? பிச்சு போடுவேன்.
என்னது? உங்கள்ட்ட தானே சொன்னேன் அருவா எடுத்து போடுங்கன்னு.
உங்கள்ட்ட அனப்பா சொன்னா என்னப்பா அப்படி இருக்கிறிய மச மசன்னு?
சொல்லும் போது பூரா கம்முன்னு இருப்பாரு.
காருக்கு வச்சோம். யாருக்கு போறது?
இந்த இவர் போவாரு.
காருக்கா மறுபடியும் இதை டிராவல் பண்ணி போகணுமா?
வந்துருவாரு.
ஆ வாங்க, அந்த ஐயா நமக்காகவே நின்னு எடுத்து கொடுத்துட்டு இருப்பாரு.
அவர் வந்துருவாரு, வந்துருவாரு.
அடுத்த தடவை ஒரு போட் வாங்கிருப்பேங்க.
ம், கலாய்க்கிறாங்க நம்ம ஊரை.
சரி, பொங்கலுக்கு லேட் ஆகும்.
ஆ.
கொஞ்சம் வெயிட் பண்ணி சத்த உட்காந்துட்டு ஆறாம.
அம்மா ஏதோ உட்கார்றாங்களாம்.
பொங்க வைக்கும்போது உட்காரலாமா? பால் பொங்கி சாமி கும்பிட வேணாமா?
இல்ல, பொங்கல் கொஞ்சம் லேட் ஆகுமே அப்படின்னு சொல்லி.
தாக்கி தலைமைய மண்டாட்டி நீனே எப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
ஆமாடா, அது சுத்தம் கிழிஞ்சது. ஓ சரி விடு. ஆ, மூத்த மையன். ஆமா, இப்போ உங்க வீட்டுல எப்படி? ஆனா உன்னை அப்படி சொல்ல மாட்டான், உன்னை தருத்திரம்ங்கிறாங்க, அது வேற விஷயம்.
அதெல்லாம் கேட்காம.
உண்மையிலேயே அப்பா அப்படிதான் சொல்லுவாரு பார்த்தாலே. அதனால அவனுக்கு தாய் தலைமை என்னன்னு தெரியல.
இல்ல, இறந்து போயிட்டாப்ப பிறந்தோன்னே.
ஆமா. ஆ? அப்படியா கொண்டுட்டேன் அப்படி சொல்லுவா. ம்.
பொய் சொல்ல.
சரி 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 சரி.
அதனால என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவா தத்திரம்னா எனக்கு புரியல. அவனே ஒத்துக்கிறான். ஆமா.
மேல காத்தடிக்கும் போது லாபி இருந்து. ஆ.
ம்.
என்ன?
என்னது?
இந்தா வந்துட்டாரா?
தரைக்கு மேல ரொம்ப.
ஐயா மாடு மேய்க்கிற வரா, அவங்கள போய் அருவா எடுத்துட்டு சொல்லுவீங்களா? அப்ப அவங்க பாட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு.
அருவா எடுக்க சொல்லு.
அவங்க வந்துருவாங்கல்ல இங்கிட்டு.
பூ எப்படி வரும்? ஆடு எப்படி வரும்?
ஆடெல்லாம்.
சரி சரி சரி.
பூட்டு உடைக்கிறாங்க.
பூட்டு உடைக்கிற ஆளா? ஓப்பன் பண்ண இல்லையா? ட்ரை பண்ணி பாடுறா ஹரி, போய் நீ தான் பண்ணுவல.
சொல்லாத அதுல போயிட்டு.
ஏன்டா?
இல்லம்மா.
பொங்க வச்சுக்கிட்டு இருக்கும்போது பொங்க வைக்கிற வேலையை பாருடா.
இல்லம்மா, நீங்க வைங்கம்மா. இந்த பூட்டை போய் இது பண்றா, ஓபன் பண்றா.
என்ன நான் எப்படி போட்டு வைப்பேன் பண்ணு?
இல்லடா, சாவி இருக்குடா, சாவி வச்சு ஓபன் பண்றா. நீ ஏன் அதே இப்ப அந்த இதை விட்டுரு, நீ போய் ஓபன் பண்ணு போ.
குலத்தொழிலாம் யாரு கேட்டா குலத்தொழில் மாதிரி சொல்லிடுவான்னு.
சரி சரி, போய் பூட்டை ஓபன் பண்ணுவோம்.
கட் பண்றா, கட் பண்றா.
அடே அப்பா.
பால் பொங்குன உடனே அரிசி
எடுத்து பொங்கலை எடுத்து சாப்பிட்டுருங்க, கொஞ்சமா சாப்பிட்டுருங்க. இல்ல இல்ல இல்ல, சும்மா சொல்றேம்மா.
நான் பொம்பளைகிட்ட பேசிக்கிட்டா நீ ஏன்டா குறுக்க குறுக்க வர?
இல்ல, நீங்க சொன்னீல பால் பொங்கிருச்சுனா அப்படின்னு இல்ல.
பால் டீ டீ குடிப்போம்.
நவத்தியத்தை பண்ணி.
ஏய், அவங்க பார்க்க மாட்டாங்கடா.
ஏன்டா பொங்கல் நாங்க வைக்கிறோம், நீங்க ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல, சரி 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 பண்ணுங்க.
பனங்கிழங்கு அவிச்சிருங்க தான், சாமி கும்பிடணும்.
ஏன்னா அம்மாக்கு ரொம்ப பிடிக்காது, அவிச்சுக்கிட்டு இருக்கிறத எடுத்துட்டுருவா.
இது சாமி கும்பிடணும்டா, நான் திங்க முடியாதுடா.
நீங்க வந்து தின்னதே இல்ல.
சாமி கும்பிட்டு சாப்பிட தானே போறோம்.
சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோம். இவர் நொய் நொயின்னு இருக்காரு, என்னங்க?
சுடணும் தாப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவரு.
துப்பாக்கி தான் சுட்டுவாங்க இப்ப.
ம்.
தெரிஞ்சுக்க எப்படி செய்யறாங்க எப்படி பண்றாங்கன்னு பாத்துக்கோங்க.
ஆ, அப்புன்னு இப்புன்னு.
பால் பொங்க போது ஏழை படுத்துறீங்க.
அது எங்க இருக்கு?
ஏங்க குழவை போடுங்க.
குலவனா எனக்கு புரியல, என்ன குலவ? நம்ம குலவ பண்ணுமா?
அந்த ஓடுறீங்க.
அப்படித்தான் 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 குழவை போடுறது.
சுவிட்ச் போடுங்க.
ஏய், ஆடு வருதா அதட்டணுமா?
வெள்ளாடு.
ஏய், என்ன கீழே குனிஞ்சா கூட ஓட மாட்டேங்குது, கல் எடுக்கிறாங்க. ஐயா போங்கய்யா போங்கய்யா போங்கய்யா, நீ போங்கய்யா.
திரும்பி நின்று குடிங்க.
பொங்கல் பொங்கல் வச்சு முடிச்சோன்னு வாங்கய்யா. போங்க, பொங்கல் வச்சவன கூப்பிடுறான்.
இந்த எத்தனை பேருக்கு தருவாரு?
பாய்.
சரி எந்திரிங்க.
எந்திரிப்பா, சாமி கும்பிடுவோம்ப்பா. நின்னுப்பா.
ஆ அதெல்லாம் இருக்கு இருக்கு ஐயா, இருக்கும் யாரா இருக்கும் ஐயா. எப்படி ஒரு அட்வென்ச்சரான ஏரியாவா இருக்கு பார்த்தீங்களா? சுத்தி காடு, நடுவுல கோயில், சூப்பரா இருக்கும்.
வாங்கப்பா.
ஐயா, வெளில கோயிலை காட்டலாம் வா. Come on come on. ஆ பால் பொங்குதா? பால் என்ன ஓடுறா.